அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு தினமாக அமைஞ்சிருக்குது. நாளைக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மே மாதத்தின் பத்தாம் தேதி, சித்திரை மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை நாளில் நமக்கு சித்திரை மாதத்திற்குண்டான வளர்பிறை பிரதோஷமானது இருக்குது. அதுவும் சித்திரை நட்சத்திரத்திலேயே வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். மாதம் மாதம் ரெண்டு முறை இந்த பிரதோஷமானது வரும். வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னுட்டு. அதுவும் இந்த தேய்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். வளர்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த பொருளாதார தடைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் நீக்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதுவும் ஒவ்வொரு பிரதோஷத்துக்கு ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. இந்த முறை வந்திருக்கக்கூடியது நமக்கு சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம். அதுவும் சனிக்கிழமை நாளில் வரதுனால இதை வந்து நாம் சனி மகா பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். யார் ஒருத்தங்க சனி மகா பிரதோஷ நாளில் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்கிறாங்களோ அவங்கள விட்டு கர்ம வினைகள், கஷ்டங்கள், பாவங்கள் எல்லாமே நீங்கும்னு சொல்லுவாங்க. அவங்க இந்த பிறவிகளில் செஞ்ச பாவம் மட்டும் இல்லாமல் ஏழு ஏழு தலைமுறைக்கு முன்னாடி செஞ்ச பாவங்களும் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தான தர்மத்திற்குமே நமக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏற்கனவே இந்த நாளில் நம்ம வீட்லேயும் கோவில்லையும் வழிபாடு செய்யக்கூடிய முறை குறித்து தனி ஒரு பதிவே நம்மளுடைய சேனலில் இருக்குது. இவை தவிர சனி மகா பிரதோஷத்தினுடைய சிறப்புகள் குறித்தும் ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இந்த பதிவில் நாளைக்கு நீங்கள் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றிலேயோ அல்லது நாளைக்கு இந்த பிரதோஷ வேலையான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரம் அல்லது நான்கு மணியிலிருந்து ஆறு முப்பதுக்கு இடையே உள்ள நேரம், இந்த நேரத்தில் நீங்கள் கோவில்லையோ வீட்டிலேயோ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் ஒரே ஒரு முறை சொன்னீங்க அப்படின்னா போதும், ஏழு தலைமுறையினர் செஞ்ச பாவங்களும் வந்து நீங்கும். அதாவது நம்ம செஞ்ச பாவம் மட்டும் இல்லை, நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது நமது கணவன் மனைவி, நமது முன்னோர்களாகிய அவர்களது அப்பா அம்மா, அவர்களின் முன்னோர்கள் அப்படின்னு இரநூத்தி அறுபத்தி ஏழு தம்பதிகள் செய்த பாவங்கள் உடனே நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ அது என்ன மந்திரம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு காலையில் நீங்கள் எழுந்ததும் குளித்து முடிச்சுட்டு இந்த மந்திரத்தை பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சும் சொல்லலாம். இல்லைன்னா நாளைக்கு பிரதோஷ வேலையிலையும் கூட நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். அது உங்களுடைய விருப்பம். இப்போ நான் அந்த மந்திரத்தை சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகாளேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ ஓம்காரமலேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ திரயம்பகேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ குஷ்ருணேஸ்வராய நமஹ. இதுதாங்க அந்த மந்திரம். உங்களுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் சொல்லும்போது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஒரே ஒரு முறை நீங்கள் சொன்னீங்கன்னாவே போதும், ஏழு தலைமுறையினரும் செஞ்ச அத்தனை விதமான பாவங்களும் உடனே வந்து நீங்கும். அதுவும் இது நீங்கள் ஏதாவது ஒரு பழமையான சிவபெருமான் கோவில் உங்கள் ஊரில் இருந்துச்சு, இல்லை உங்கள் சரௌண்டிங்கில் இருந்துச்சு அப்படிங்கும்போது அங்கே போயிட்டு நீங்கள் சொல்கிறது இன்னும் விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே இந்த மந்திரத்தை சொல்லி பலனடையுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாவோ இல்லை மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும்னு நினச்சிங்கனாவோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.